அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் 2024. kanni rasi காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசி kanni rasi நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதன் புதன், உங்கள் ராசி அதிபதி, உங்கள் ராசிநாதன் புதன், அவர் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். நடுப்பகுதி 15ஆம் தேதிக்கு மேலாம் பாருங்கள், உங்கள் புதன் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார், சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். இந்த மாதம் ராசிநாதன் நல்லா இருக்கிறனால kanni rasi நேயர்களுக்கு நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பொதுவாகவே ராசிநாதன் கெடவே கூடாதுங்க. எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் எந்த ராசியாக இருந்தாலும் ராசிநாதன் நல்லா இருக்கணும். உங்கள் ராசி அதிபதி யார்? புதன். பொதுவாகவே kanni rasi நேயர்கள் புத்திசாலியாக இருப்பீங்க, அறிவாளியாக இருப்பீங்க, நல்ல டேலண்டான பர்சனாக தான் இருப்பீங்க. வியாபார தந்திரம் உங்கள்கிட்ட இருக்கும், டெக்னிக்கல் மைண்ட் இருக்கும். ஒரு சில பேர் kanni rasi நேயர்கள் ஐடி ஃபீல்டில் இருப்பீங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட அந்த ஃபீல்டெல்லாம் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பாருங்கள், kanni rasi நேயர்கள் படிக்காதவங்க கூட அந்த படிக்காத மேதைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த அறிவும் நாலேஜும் அவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இப்போ இந்த மாதம் வந்து பாருங்கள், உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்கிறனால நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்கும், தடங்கள் இருக்காது. ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கார். அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் இந்த மாதம். போன மாதமெல்லாம் பாருங்கள், ஒன்றுமே நடந்திருக்காது, எல்லாமே தடங்களாக இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருந்திருக்கும், உங்கள் மனம் தெளிவில்லாமல் இருந்திருக்கும், குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு ஸ்டெடி மைண்டாகவே உங்களால் ஒரு ஸ்டெடியாகவே முடிவெடுக்க முடியாமல் இருந்திருப்பீங்க. ஸ்டெடி மைண்டாக இருந்திருக்காது. ஆனால் இந்த மாதம் ஸ்டெடியாக தெளிவாக உங்களால் முடிவெடுக்க முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தெளிவாக சிந்திச்சு செயல்பட போகிறீங்க. நீங்கள் நினச்சது நடக்கும், தொட்டது தொடங்கும், எல்லாமே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருங்க, கவலைப்படாதீங்க. நடுப்பகுதிக்கு மேலே பணம் வரக்கூடிய நல்ல மாதம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமாக இருக்க போது, அற்புதமாக இருக்கும் இந்த மாதம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ போகிறீங்க இந்த மாதம், இல்லை சந்தேகமே கிடையாது. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ரெண்டாம் அதிபதியும் நல்லா இருக்கார். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து பாருங்கள், அவர் வந்து பாருங்கள் 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கார். அவர் வந்து 12ஆம் தேதி பாருங்கள், அவர் உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த மாதம் kanni rasi நேயர்களுக்கு பாருங்கள், 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்க போகுது. 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு சில மாற்றங்கள் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லா தான் நடக்க போகுது இந்த மாதம். பணப்பிரச்சனை இருந்ததுங்களா, அந்த பணப்பிரச்சனை தீரப்போகுது. பணம் வரும், சரிங்களா? பணம் வரக்கூடிய நல்ல மாதம். குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அப்படியே போராடிட்டு இருக்கீங்க, ஒரு குழப்பத்திலே தான் இருக்கீங்க. அந்த குழப்பம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது, ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா ராசியில் கேது 7ஆம் இடத்துல ராகு இருந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, அப்படியே கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனை மேலே பிரச்சனையே போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் அந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர போகிறீங்க. நான் ராசி குரு பார்க்கறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக, ஒரு உன்னதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு பாருங்கள், மூணாம் இடத்தை குரு பார்க்குறாரு, முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, உங்கள் ராசி குரு பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ அந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, முயற்சி தூண்ட வைப்பார் அவர். விடாமல் இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணீங்க, எதுவுமே நடக்கலை, சக்ஸஸ் கிடைக்கல, வெற்றி கிடைக்கல, எல்லாமே தோல்வி தான். இப்போ இந்த மூணாம் இடத்தை பார்க்குற குரு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூண்ட வைப்பார். உங்களை முயற்சி பண்ண போகிறீங்க, விடாமல் முயற்சி பண்ண போகிறீங்க, அதுக்குண்டான வெற்றி பார்க்க போகிறீங்க. காரணம் ராசி அதிபதி நல்லா இருக்கார், ராசியும் குரு பார்க்குறாரு. இப்போ இதெல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் தான். தம்பி தங்கச்சியோட ஆதரவு கிடைக்க போகுது. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க நல்லாயிருக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு, சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். ப்ரெஸ்ஸு மீடியாவில் இருக்கவங்களுக்குலாம் அந்த மாதம் வளர்ச்சி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்குலாம் வருமானம், சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க உங்கள் ஆஃபீஸில். இதெல்லாமே பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். புதுசாக வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஃபீல்டு, தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கும் இந்த மாதம் வளர்ச்சிக்குண்டான நல்ல மாதம் இந்த ஜூன் மாதம். நாலாம் அதிபதி குரு வந்து பாருங்கள் எங்கே இருக்கார்? அவர் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வீடு வாங்க முடியாமல், போன மாதம் வாங்க முடியாமல் இருக்கவங்க இந்த மாதம் வீடு வாங்கிடுவீங்க. நிலம் வாங்கக்கூடிய இந்த சான்ஸ் உருவாக போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அம்மா மூலமாக உதவி கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு தாய் வழி சொந்தக்காரங்கிட்ட உதவி கிடைக்கும். அம்மா மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். படிக்கக்கூடிய மாணவருக்கும் நல்லா இருக்குங்க. வெளிநாட்டு பிரயாணம், இந்த வெளிநாட்டு கல்வி இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. குழப்பங்கள் இருக்காது இந்த மாதம். தெளிவு இருக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. தெளிவு பிறக்கக்கூடிய நல்ல மாதம் இந்த மாதம். ஆறாம் இடத்துல யார் இருக்கார்? சனி இருக்கார். சனி சொந்த வீட்டில் இருக்கார். ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்ல ஒரு யோகம் அது. இப்போ கடன் வச்சுருக்கீங்க, அந்த கடன் இல்லாத வாழ்க்கை கண்டிப்பாக இந்த மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு அமையும். ஒரு சில பேர் நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்குவீங்க. அந்த போட்டி பொறாமெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அந்த வேலையில் போட்டி பொறாமல் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. எல்லாமே உங்களுக்கு அடியோடு ஒழிய போகுது. எதிரி இல்லாமல் போக போகிறாங்க. உங்களை பிடிச்ச எதிரிகள், உங்களை பிடிச்ச அந்த உங்களை சுற்றி உங்களை நிறைய எதிரி பிடிச்சி உங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக போகிறாங்க. ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இந்த மாதம் வாழ போகிறீங்க கன்னிராசி நேயர்கள். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு சில பேர்த்துக்கு இருக்காது, உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு பாதகமே கிடையாதுங்க, சாதகம் தான், பாசிட்டிவ் தான், நெகட்டிவே கிடையாது உங்களுக்கு. வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும். ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடச்சிரும். ஒரு சில பேர் வந்து இடமாற்றத்துக்காக கேட்குறீங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணுங்க சார், ஆனால் ரொம்ப மாதமாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம், எதுவுமே கிடைக்கல, எதுவுமே எங்களுக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு சில பேர்த்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருங்க. இடமாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. இடமாற்றம் ஏற்பட போது பயன்படுத்திக்கிங்க.
ஆறாம் இடத்துல இருக்க சனி ருண ரோக வம்பு வழக்கு சத்துர்ஸ்தானத்தில் இருக்கிறனால கடன் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதம் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு வந்து பாருங்கள், ஏழாம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ஒன்று பிரச்சனை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஏதோ ஒன்று பிரச்சனை போயிட்டு இருந்திருக்கும். அது கூட இந்த மாதம் உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா ராசி குரு பார்க்குறார். கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்நிய நபர்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படும். ஏன்னா ராகு ஏழில் இருக்கிறனால தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருவார். கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. சரிங்களா? கணவன் மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பாதிப்பு பெருசாக இருக்காது. ஏன்னா ஏழாம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால பெருசாக பாதிப்பு இருக்காது. ஏழில் ராகு இருந்தால் என்ன, நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவி ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பு வரவே வராது. இப்போ எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். வண்டி வாகன விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டுலேயே இருக்கார். வண்டி வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் வந்து விபத்துக்குண்டான கிரகம் செவ்வாய். அப்புறம் அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறனால தூர பிரயாணங்கள் போகும்போது, பிரயாணங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாகனம் இப்போ டூ வீலரில் போகிறேன், நான் காரில் போகிற லாங் ட்ராவல் பண்ணுறேங்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? உங்கள் ராசி வந்து குரு பார்க்குறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. நல்ல ஒரு அமைப்பு. உங்களுக்கு ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்குறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும் இந்த மாதம். தடங்கள் இருக்காது உங்களுக்கு. நினச்சபடி உங்களால் வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும் இந்த மாதம். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், வேலையை மாற்றலாம். எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்க, ரொம்ப வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தவங்க, நிறைய மருத்துவ செலவு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு உருவாக போகுது. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க இந்த மாதம். வியாபாரம், பிஸ்னஸ், சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? வளர்ச்சி இருக்கும், வீழ்ச்சி உங்களுக்கு இருக்காது. வளர்ச்சிக்கான ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க இந்த மாதம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. சரிங்களா? உடம்புல இருந்த பிரச்சனை கூட கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிரும் உங்களுக்கு. வியாதி இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பாமல் இருங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். பிரச்சனைகள் இருக்காதுங்க. தடங்கள் எல்லாம் உங்களுக்கு வரவே வராது. அதில் வாய்ப்பே கிடையாது. தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல மாதமாக தான் உங்களுக்கு இருக்கும். பணம் வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்குது. 15ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கிறதுனால 12ஆம் தேதி ஒரு சில மாற்றங்கள், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 12ஆம் தேதி ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். 15ஆம் தேதி ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் நடக்கிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஜாதகம் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன வயசு, உங்கள் வயசு என்ன, உங்கள் date of birth, time of birth, place of birth, இதெல்லாம் எப்படின்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. என்ன கிரகத்தோட இம்பேக்ட், என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, இப்போ உங்கள் வயசு என்ன, வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். எல்லா கன்னிராசி நேயர்களுக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், சில அனுபவங்கள் கிடைக்கும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்காங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, நன்மையாக தீமையாக, என்ன அனுபவிக்க நீங்கள் பிறந்திருக்கீங்க, இந்த பிறவியில் நீங்கள் என்னென்னலாம் அனுபவிக்க போகிறீங்க, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, இதெல்லாமே அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன்கிறது நம்ம சந்திரனை வச்சு பார்க்குறோம், ராசி பலன் சந்திரனை வச்சு பார்க்குறோம், லக்னங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். இது ரெண்டும் மேட்ச் பண்ணி வச்சு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம், பிறப்பு ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீட்டெயிலாக 100% துல்லியமாக நம்ம அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், வேலைக்கு போகலாமா வேண்டாமா, இல்லை பிஸ்னஸ் தான் பண்ணணுமா, இல்லை கடைசி வரைக்கும் வேலைக்கு தான் போகணுமா, வெளிநாடு போகலாமா, வெளிநாடு போக முடியுமா, அந்த வாய்ப்பு நம்மளுக்கு இருக்கா இல்லையா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம், புத்திர பாக்கியம் என்ன எந்தெந்த காலகட்டங்களில் நடக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்போ நீங்கள் ஜெயிப்பீங்க, உங்கள் லைஃப்பில் எப்போ நீங்கள் செட்டில் ஆவீங்க, இதெல்லாமே ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.